Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நீ பிறந்த செய்தியை கேட்டு உன் பிதாவோ மகிழ்ந்து வண்டியில் சர்க்கரை அவர் வாரியே இறைத்தார். சொர்க்கமோ தொகையினால் அவர் கோடி பொன் இறைத்தார். தங்கத்தால் தொட்டினில் உனக்கு தங்கத்தால் தொட்டினில் தாளாட்டு பாடிட ஹரிரோ அரரிரோ
ஆராரோ ஆரரிரோ ஆரரிரோ
எந்தனக்கு கொள்ளி வைப்பா என்று எண்ணிருந்து உந்தனக்கு கொள்ளி வைக்கவோ போரே.
ஆ பாலா.
மகனே, என் செல்வம் மகனே, நான் இறந்த பிறகு எனக்கு கூட உடைத்து கொள்ளி வைப்பா என்று எண்ணிருந்தேனடா. ஆனா நான் பெற்ற கண்ணு. ஒவ்வொரு தாயும் தந்தையும் இதைத்தானடா நினைப்பார்கள். தாய் இறந்த பெற்ற பிறகு நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளை நமக்கென்று கூட உடைத்து கொல்லி வைப்பான் என்று எண்ணிருப்பார்களடா மகனே. ஒரு தாய் இறந்துவிட்ட செய்தி எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், இந்த மார்பு இரண்ட வழியான வழி எடுக்குமா? ஏனென்றால் அந்த தாயாகப்பட்டவள் உதிரத்தையே பாலா கொடுக்கின்றாளே. நவநீதம் அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளை முத்துக்குமாரன் ஐயாவுக்கு எப்படி ரத்தத்தை உருக்கி பாலா கொடுத்தாயோ அதுபோல் நான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு கொடுத்தேனே. அடா, இந்த பாவி நான் கலங்கி நிற்கிறேனே. நான் மாண்ட பிறகு எனக்கு கூட உடைத்து கொல்லி வைப்பாய் என் மகன் என்று எண்ணிருந்தேனே. ஆனா நான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு நான் கொல்லி வைக்க போகிறேனே. மகனே, இப்படி அழுது கொண்டிருந்தால் நம்மை அடிமை கொண்ட ஐயர் இன்னும் காணவில்லையே என்று காத்து கொண்டிருப்பாரடா. இப்பொழுதே சுடலுக்கு செல்கிறேனடா மகனே. மகனே, போரேன் நீதோ போரே நீதோ போரே நீதோ போரே
போரே நீதம் போரே நீதம் போரே நடா மகனே.
போரே நீதோ போரே நீதோ போரே நீதோ போரே.
போரே நீதோ போரே நீதோ போரே நீதோ போரே.
ஈசா சர்வேசா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருள், படி அளக்கக்கூடிய தெய்வமே ஆண்டவா, நான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு கொல்லி வைக்க போகிறேன். என்னை மனம் முடித்த என்னுடைய சுவாமி எங்கிருந்தாலோ, என்னுடைய பதி எங்கிருந்தாலோ, நானே உத்தமியானால், நானே பத்திரியானால், என் சுவாமி எங்கிருந்தாலும் வர வேண்டும் இறைவா. கொல்லியும் வைக்கவே போறேன் சிவமே,
புள்ளி வைக்கவே போற சிவமே,
கொல்லியும் வைக்கவே போறேன் சிவமே.
ஓடி வர வேண்டும் நாதா.
ஐயோ
ஏய், ஆரடி கல்லினியும் அடாதியில் வந்தாய் எங்கே? தேரடி மலையில் வந்து பிணம் தன சுரவும் ஆனாய்.
ஆம்
ஏய், கூரடி ஊரும் தேரும் கொளுத்தும் இப்பிணத்தின் பாரும் தாரடி அண்டை வார்த்தை தடுத்து நிலிடமிகேனே.
ஆம் ஆம் ஆம்.
அடி சோர தன்னம்மை காவல் மீறிய,
சோரத்தனமாய் காவல் மீறிய,
சோர தன்னம்மை காவல் மீறிய,
சோரத்தனமாய் காவல் மீறிய,
சோர தன்னம்மை காவல் மீறிய சொல்லாமல் வந்தால் என்னானவும் என்ன கந்தை பொலக நீலிய வண்ணமம் காட்டினில்,
சொல்லாது நிலைய வண்ணம்,
பொல்லாத நீலிய வண்ணமம் காட்டினில்,
நிலைய வண்ணமாய் காத்தில்
பொல்லாத நீலிய வண்ணமம் காட்டினில் பொங்கலுக்கு நில்லு நில்லு. ஏய், என்ன கந்தைடியே? ஏய், குழந்தை தகனமா தண்ணியிலே பிள்ளையை ஏந்திய,
பிள்ளையை ஏந்திய,
தண்ணியிலே பிள்ளையை ஏந்திய,
தனிலே பிள்ளையை ஏந்திய.
நல்ல தண்ணியிலே பிள்ளையை ஏந்திய கொல்லி வைக்க வந்தாய கள்ளி கள்ளி கள்ளி. யாரடி கள்ளி?
கல்லினா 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 நல்லவே ஐயா, கபடியும் அல்லே ஐயா,
கபடியா
ஆம்
துள்ளியே பாலன் காட்டில் தோன்றி நன்றால் மாண்டா
காட்டு
ஐயா
கொல்லிய வைக்க போனே
தாங்கி
நான் இந்த சுடலையை கண்டே
கொல்லியும்
கொல்லியோ வைக்கலாடு கோபத்தை பொறுப்பீரையா.
கோபத்தை பொறுப்பி
ஐயா
ஐயா, நான் பெற்றெடுத்த பிள்ளை மாண்டு கிடக்கிறான் என்று அவனுக்கு கொள்ளியிட வந்து யாரடி யாரடி என்று கேட்கின்றாயே.
கள்ளி அல்ல, கபடி அல்ல, நீதி அல்ல, பாசாப்பு காட்டிய பசப்புக்காரி அப்படின்னா நீ ஆராட்டியே.
கள்ளி அல்ல, கபடியும் அல்ல, நீதியும் அல்ல.
அடி அரடி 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 அரடி
யாரடி யாரடி
அரடி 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 இங்கே குரணி குருணி பழனி உந்துருமி குருணி குருணி பழனி பாளையத்து காவல் தெரியும் நீயா நடு ஜம்ம வேலையில் பட்டு பவினி வெகு உடலே மெத்த பட படப்பா.
நடுஜம வேலையில்
நடு ஜம்ம வேலையில் படு பவினி வெகு உடலே மெத்த பட படப்பாகவே தாஸ்தவரை நடக்கிறே கையுடைய சிவத்தாக்க காசி நாதனை மாற்றுவையாகவே பணிந்து தினம் கணிந்து பதம் பணிந்து சினந்து பாதம் பணிந்து பாபுகிட்டே போய் சொல்லாட்டி இங்கு காவல் ஒன்று இருப்பது தெரியுமா தெரியாதா?
சுவாமி, காவல் இங்கு உண்டோ என்று கனவிலும் அறியனையா.
காவலிங்குண்டோ என்று கனவிலும் அரியணையா.
காவல் இங்கு உண்டோ என்று கனவிலும் அறியனையா. கோபமே கொள்ள வேண்டாம், குழந்தையை சுட
ஐயனே ஐயனே ஐயனே,
ஐயனே. தாவிய படைத்திருந்தால் தனித்திங்கு வருகுவேனா.
காவிய படைத்திருந்தால் தனித்திங்கு வருகுவேனா.
தாவிய படைத்திருந்தால் தனித்திங்கு வருகுவேனா. கோபமே கொள்ள வேண்டாம், குழந்தையை சுட செய்வேன். ஐயனே ஐயனே
ஐயனே
சுவாமி, இந்த சுடலையில் காவல் இங்கு உண்டோ என்று கனவில் நான் அறியேன் ஐயா.
இப்பொழுது தெரிந்து விட்டதல்லவா? எனக்கு சேர வேண்டியது கடமை. அந்த கடமை இந்த உருவம் தவிர சுடலையை ஆளும் என்றால் சுவாமி அடி அடித்தே
சுவாமியின் அருள் படைக்க
சுடலையை ஆளும் எங்கள் சுவாமி அருள் படிக்க கடமையை நீயே நானும் காவலும் நான் இருக்கேன். கடமையை நீயே நானும் காவலும் நான் இருக்கேன். விடமுட வீரம் நீ என்னை மூட்டலானாய். விடமுட வீரம் நீ என்னை மூட்டலானாய். நடனட பிணத்தை தூக்கி நாடிய உன் செயற்காய். எனக்கு சேர வேண்டியது கால்பணம், முழத்துண்டு, பாக்கியசி முழத்துண்டு.
துண்டிகால் பணத்திலோடு தோகை வாய் பரிசு தரும்.
துண்டுக்கால் பணத்திலோடு தொகையான் அரிசி வாழும்.
துண்டிகால் பணத்திலோடு தோகை வாய் அரிசி தரும். முன்னமே தெரியும் உத்தம ஒண்டியாய் வருகுவேனா உத்தமாய் விடைத்தார்.
தம விடை தருவேன், தம விடை தருவேன் பணத்திலோடு.
தோகை வாய் கடைசித்தா.
கால் பணம் முழத்துண்டு வாய்க்கரிசி கொடுக்க முடியாது.
இல்லை, முடியாது முடியாது.
முடியாதா? முடியாதா?
இதில்
ஏய், அறிந்து விட்டவுடைய அந்தரங்க செயல், புரிந்து விட்டது போக்கட்ட செயல். இந்த முயற்சியை தகனப்பு செய்து விடலாம் என்ற எண்ணமோ நடக்குமா? நடக்கத்தான் விடுவேனா? அது நாட்டிலே வச்சான் அருணி நீலி நீலி ராஜா, நாட்டிலே மச்சான் அருணி நீலி நீலி வெகு நீட்டமாய் பேசலாதாய் நிர்மூடி சவத்தை தூக்கி ஓட்டமோ எடுத்து செல்வாய். உதைத்திட்டேன் பாரி நீலி.
அடப்பாளா என்ன அவதி என்னடா சீலா.
என்ன அவதி என்னடா சீலா.
அடப்பாளா என்ன அவதி என்னடா சீலா. அங்கோ பதற தோற்றி
என்ன தோட்டின்னு சொல்றாளே.
அடி பாடா உதைத்தே.
அங்கோ பதரே தோட்டி அடுத்து காலோலும் உதைத்தான்.
அடப்பாளா
என்ன அவதி என்னடா சீலா.
படை மன்ன கூடை தூயே பட்டவர்ண பணிந்து பல முழக்கோ பாதோ வணங்கலானே.
அடப்பாலா என்ன அவதி என்னடா சீலா.
மகனே, நான் பெற்ற செல்வமே, இந்த வெட்டியா, இந்த புலைய,
ஆ ஆ
இந்த சுடலையை காக்கக்கூடிய புலைய
ஆ
உன்னை காலால் எட்டி உதைக்கின்றாரு.
இவதாண்டா வெகுஷா புள்ளிய பெத்துட்டா, மற்றவங்களாம் புள்ளியே பெத்துக்கலையா? மகனே மகனே இங்க நடி ஒப்பாரி. ஏய், எனக்கு சேவை கால்படம் முழத்துண்டு. ஏய், அடி மகனே மகனே
மகனே, என்னடி என தோட்டி விண்ணமாய் பேசுறா,
என்னடி என தோட்டி பின்னமா பேசுறான்.
என்னடி என தோட்டி விண்ணமாய் பேசுறா, விண்ண மொழி கேட்க லாற்றுதேந்தன் வண்ணமேனி குன்றி போற்றுதே.
வண்ணமதிய செய்து போற்றுதே.
மன்னவர் பாதத்தை மனோர்கள் பூஜிக்க,
மன்னவர்
மன்னவர் பாதத்தை மனோர்கள் பூஜிக்க, எந்த இந்த கதி ஆச்சுதே,
போற்றுதே.
ததியோடு இந்த துன்பம் போற்றுதே. மகனே, நான் பெற்ற செல்வமே, இந்த சுடலையை காக்கோ, இந்த தோட்டி, இந்த புலைய, இந்த வெட்டியா என்ன பார்த்து வாடி போடு என்று பேசுகிறானே.
அடிப்பாவி, கால்பட முழத்துண்டு வாக்கரிசி கொடுப்பதற்கு வகை இல்லாதவள், கதி இல்லாதவள் என்னை பார்த்து இழிவா பேசுகிறாளே. இறைவா, காசி விஸ்வநாதா, இதுவும் திருவிளையாடலா? இது உன்னுடைய விளையாட்டு தானா? ஏய், ஒரு காலத்துல நான் எப்படியெல்லாம் வாழ்ந்தவன் தெரியுமா? அதையிலும் புலையன் நல்ல, ஜாதியிலும் புலையன் நல்ல,
இதிலும் புலையனல்ல, ஜாதியிலும் புலையனல்ல.
அதையிலும் புலையன் நல்ல, ஜாதியிலும் புலையன் நல்ல, பாதையில் புலையனாகி பராபரனே பாதியில் புலையனாகினேன். அது மட்டும் இல்லையடி, சத்தியம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை வெதவக்க கருதிய நான் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக எதை இழந்தேன் தெரியுமா? செங்கோலை தான் இழந்தேன்,
கோலை தான் இழந்தேன், செத்த மத்தை அறுக்கலானேன்.
செங்கோலை தான் இழந்தேன், சத்தம்மா தருக்கலுத்தேன், பசுவுக்கு புல்ல அறுத்தேன், புலையனுக்கு கால் மிதித்தேன், பாதியில் புலையன் அல்லேன். அது மட்டும் இல்லையடி, ஏழை பணக்கா என்று பாகுபாடு பார்க்கக்கூடிய நான் இல்லை. என்னிடத்தே ஏதாயிலும் பொருள் வேண்டும் என்று கேட்க வந்து விட்டால் இல்லை என்று சொன்னாரே தாயே கொடுக்கக்கூடிய குணம் படைத்த வண்டி. வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால்,
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால்.
வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால் கொள்ளி காசு வாங்கலாகினே பராபரனே போலேந்தி நிற்கலாகினே.